Hello friends, welcome to sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நான்வெஜ் டேஸ்ட்டில் சூப்பராக பலாக்காயை வச்சு ஒரு 65 recipe தான் எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து நீங்கள் பலாக்காய் வச்சு தான் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து சிக்கன் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நல்லா குட்டி பலாக்காயாக இருக்கும்ல, அந்த பலாக்காய் வந்து நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இப்போ ஒரு 10 நிமிஷம் அதை ஊற வச்சுருந்தோம்ல உப்பு தண்ணியில், அந்த இதை வந்து நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த பலாக்காயை வந்து இதில் சேர்த்து மூடி போட்டு இதை ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. நம்ம பொரிக்க போகிறதுனால இது வந்து ஒரு 75% வெந்தால் போதும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே எடுத்து தனியாக வச்சிடலாம், ஆறட்டும். இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நான் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க பலாக்காயை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த காயில் வந்து மசாலா எல்லாமே நல்லா படுற அளவுக்கு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு மணி நேரம் வந்து அப்படியே விட்டுருங்க. ஒரு மணி நேரம் கழித்து நம்ம சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சிட வேண்டிதான். இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா இதை வந்து நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கிறதுனால சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சீசனில் கிடைக்கும்போது கண்டிப்பாக இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாயிலே இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மசாலா தடவி ரெடியாக வச்சுருக்க பலாக்காயை வந்து ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ரெண்டு சைடுமே நல்லா கிறிஸ்பியாக வேக வைக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துட வேண்டிதான். சிம்பிள் ரெசிபி தான், சூப்பராக உடனே ரெடி ஆயிரும். நம்ம மசாலா பிரட்டி வச்சிட்டோம் அப்படின்னா எப்போ தேவையோ அந்த டயத்தில் வந்து நம்ம பொரிச்சுக்கிடலாம். இது நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ் கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கு வந்து சிக்கன்லாம் கொடுக்காம குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ எல்லாமே பொரிச்சு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்றத நான் வந்து பிச்சு காட்டுறேன். உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு, வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you.